பூமியில் வாழும் மிகப்பெரிய விலங்கு இந்த நீலத்திமிங்கலமாகும். இதன் இதயம் 150 கிலோவுக்கு மேல் எடை மற்றும் ஒரு வாக்ஸ்வேஜன் பீட்டில் காரின் அளவுக்கு பெரியது. இது கடலில் நீந்தும் போது இதய துடிப்பு ஒரு நிமிடத்திற்கு 2 முறை மட்டுமே. இதனால் 30 நிமிடங்கள் வரை மூச்சை தடுத்து வைக்க முடியும். மேலும் அதன் நுரையீரல்களில் 5000 லிட்டர் காற்றை பிடிக்கவும் முடியும். அதன் மூக்கு வழியாக வரும் நீர் தூவல் 9 மீட்டர் உயரம் வரை செல்லும். இதற்கு மிகவும் சக்தி வாய்ந்த குரல் உள்ளது. இதன் குரல் 188 டெசிபல் வரை சத்தமாக இருக்கும். இது ஒரு ஜெட் இன்ஜினை விட அதிகம். இந்த குரல் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் தூரம் வரை கடலுக்குள் செல்லும். இவை மிக பெரிய உயிரினம் என்றாலும் சிறிய கிரில் என்னும் சிறிய கடல் உயிரினங்களை தினமும் 4 டன் வரை சாப்பிடும். இதற்கு மிக பெரிய குட்டிகள் உள்ளன. ஒரு குட்டி ஒரு நாளுக்கு 400 லிட்டர் பாலை குடிக்கும்.